மனுஷன் மனுஷன் தான் விட்டு போய் நம்ம உயர்ச்சி தாலியை கட்டிட்டான்.
வீடியோவில் போட்டு கிட்ட சொல்கிறேன்.
வீடியோவில் போட தான் போடுறேன் நம்ம.
உண்மையா?
ஓ என்ன வீடியோ? ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி வரை தேதி வரைக்கும் gold Price plus விஏடியோட
Gold price plus V A T.
சொன்னா.
நான் இந்த அனிவர்சரிக்கு நீங்கள் எல்லாம் வந்து வாங்குவீங்களானே? இங்கே பாருங்க, ஏழாயிரம் பவுண்ட்ஸுக்கு மேலே நகை வாங்கினீங்கன்னு சொன்னால் என்ன ம், ஆ, என்ன விஏடி விஏடியும் நகைன்ற ப்ரைஸும் விஏடியும் தான் சார்ஜ் பண்ணுவாராம்.
ஏழாயிரத்துக்கு மேலே வாங்க.
செய்கூலி அல்ல, சேதாரம் அல்ல, ரெண்டுமே இருக்காது. அதோட கேட்டிய கிளி உதுவும் ஒரு கதையுண்டு. சம்மர் வந்துட்டு வெயிலுண்டாங்க, எல்லாம் வெயில் முடிஞ்சு சம்மர் முடிஞ்சு நல்லா மழை தான் அடிச்சு ஊற்றுது. இந்த வெதரும் நல்லா தான் இருக்குது. எங்கே நிற்கிறேன்டா? Welcome jewellers. நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் welcome ஜுவல்லரியை பற்றி கணக்க வீடியோக்கள் போட்டிருப்பேன். Welcome jewellery எப்படி என்ன மாதிரி என்று சொல்லியிருப்பேன். அவைன்ற பத்தாவது வருட அனிவர்சரி, அதாவது பத்து வருஷமாக இந்த இடத்துல வெல் welcome jewellers வச்சு நடத்தினோம். அப்போ இந்த பத்து வருஷத்தில் இந்த கடை எப்படி இருக்குது அல்லது என்ன மாதிரி பிஸ்னஸ் போயிருக்கு என்ற சம்மந்தமாக முதலாளியோட போய் கதைப்போம். அதோட இப்போ இந்த பத்தாவது வருஷத்துக்கு என்னென்ன ஆஃபர் கொடுக்கணும்னு பார்ப்போம். இந்த கடை எங்கே இருக்குன்னு சொன்னால் ஈலிங் ரோட்டில் இருக்குது. அதாவது லண்டனில் வெம்பிலி என்ற இடத்துல ஈலிங் ரோட்டில் இருக்குது. கணபதி கேஷங்கரிக்கு நேராக ஆப்போசிட்டாக இருக்குது. கேமராக்கார தம்பி, இந்த அட்ரஸ் ஃபோன் நம்பர்ஸ் எல்லாத்தையும் கீழே இருக்கா தாளாட்டி விடு. இப்படி தாளாட்ட விடுமா, கீழேக்கு தாளாட்டி விடு. வாங்கோ உள்ளுக்கு போய் பார்ப்போம், உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. முதலாளியே காண இல்லை, வடிவாக கொஞ்சம் நாகையல் காப்புகள் இருக்கு, ரெண்டு தூக்கி பொக்கையில் வைப்போம். ஆள் வருதப்பா, சாரி, அது பழக்க தோசம் கையை வைக்க வேண்டியது கடிக்குது கை.
ஓகே, இந்தாங்கோ. அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
கேமரா இருக்கு என்ன?
ஐயா,
ஆ வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
இவர்தான் welcome ஜுவல்லரின்ற முதலாளி மிஸ்டர் குமார்.
எஸ்,
ஆ, பத்து வருஷமாக இந்த பத்து வருஷமாக இவர் தான் கடை என்ன?
பத்து வருஷம், எங்களோட பத்தாவது அனிவர்சரி, இருபத்தோராம் தேதி எட்டாம் மாதம்.
பத்தாவது இருபத்தோராம் திகதி எட்டாம் மாதம் இவன் பத்தாவது வருட பூர்த்தி விழா. அப்போ பத்து வருஷம் இந்த நகைத்தொழிலில் வெம்பிலியில் ஒரு வைப்ரேட்டாக இருந்துக்கிறார் கடை.
கடை அது நகத்தொழில்.
அதுக்கு முதல் அதுக்கு முதல் ஆசாரி ஆசாரியாக இருந்தவர் பத்து வருஷமாக சொந்த தொழில் வச்சுக்கிறார். அதுக்கு முதல் ஆசாரியாக இருந்தவர். ஆஹ் என்ன மெயினண்டா நிறைய ஐட்டங்கள் வந்திருக்கு. இப்போ ஏன் இந்த உலாத்தையும் இதில் வந்து வச்சுக்கிறோம்னு சொன்னால் இந்த அனிவர்சரிக்கு நீங்கள் எல்லாம் வந்து வாங்குவீங்களானே? இங்கே பாருங்க, எத்தனை கிலோ யாரும் இப்படி கட்டு கட்டா எல்லாம் இருக்குது. பாருங்க, அது அளவான இது என்னென்னு சொல்கிறது, சங்கு பதக்கம், அளவான பதக்கம், ஆக பெரிய இது இல்லாமல் கழுத்தோடு நிற்கக்கூடிய மாதிரி ஆஹ் சங்கு பதக்கம் இருக்குது.
சங்கு பதக்கம். கட்டிய
மற்றது ஸ்டாண்டர்டாக ஒரு செயின் ஒன் பவுன் என்னென்ன ஒரு ஒரு பவுன் ஒரு பவுனில் நல்ல என்ன சொல்கிற அடுக்கு அடுக்கு முத்துள்ள செயின், அடுக்கு செயின், பாக்ஸ் செயினா, அடுக்கு செயின் இல்லையா, பாக்ஸ் செயின் வந்திருக்குது.
ஒரு பவுன், ஒன்றரை பவுன் பாக்ஸ்.
அதே மாதிரி இது என்னென்னு சொல்கிறது,
தாலி செயின்.
தாலி செயின் முறுக்கு, தாலி செயின் முறுக்கு வந்திருக்குது. இஞ்சால காட்டுவோம்.
இதெல்லாம் சின்ன ஒரு பவுன் நெக்லஸ்.
நெக்லஸ்கள் ஒரு பவுன், ஒன்றரை பவுன், முக்கா பவுன், இதுகள்லாம் நிறைய நெக்லஸ் வந்திருக்கு. கட்டு கட்டாக காட்டப்படுது. என்னென்னா இப்போ தான் வந்தபடியாக உங்களுக்கு நான் அப்படியே தூக்கி காட்டுறேன். என்னுமே அந்த அழகு படத்துகிற பொம்மையில கொழுவே இல்லை. இது பாருங்க எப்படி இருக்குது, நல்லா இருக்குண்ணே. இப்படி எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பதக்கங்களும் வந்திருக்கு. அதை நான் உங்களுக்கு அதில் கொத்தா தூக்கி காட்டின பதக்கம் தனியாக இருக்குது. இங்கே பாருங்கள், தனி பதக்கமாக இருக்குது. இது எத்தனை பவுன் அது?
இது ரெண்டரை பவுன்.
ரெண்டரை பவுனில் பதக்கம் இருக்குது. ரெண்டரை பவுன். இப்போ புதுசாக வந்த டிசைன் இங்கே பாருங்க, சங்கு பதக்கம்.
இது வித்தியாசம், சங்கு தான் வித்தியாசம் வித்தியாசம்.
இது என்ன பதக்கம்? சங்கு பதக்கத்தில் முத்து வச்சு, முத்தும் கல்லும் வச்ச பதக்கம்.
இது
இது மயில் பதக்கம். சாரி, அன்ன பதக்கம். என்ன மயிலா அன்னமா?
என்ன
அன்ன பதக்கம், அன்ன பதக்கம்.
எங்கள்ட்ட அங்கேயும் இருக்குது பதக்கம்.
ஆ, இல்லை புதுசாக புதுசாக உள்ள பதக்கங்களை காட்டுவோம். இது இப்படி. அதே மாதிரி இன்னும் நான் கேமராக்காரன் ஒரு ஸ்டாண்டர்டாக கொஞ்சம் நெக்லஸ் வச்சுக்கணும். ஸ்டாண்டர்டான நெக்லஸ் இதில் வச்சுருக்கு. அங்கே முள்ளுக்கு பொம்மையிலேயும் கொழுவி இருக்குது. இதை இதையும் காட்டுறேன். இங்கே பாருங்க, அந்த ஆம்பளை ஐஸ்வர்யாவுக்கு வச்சு காட்டுறேன். பார்த்தீங்களா? எப்படியும் கழுவி ஊற்று தானே போகிறீங்க, கழுவி ஊற்றுங்க. ஆம்பளை ஐஸ்வர்யாவுக்கு வச்சு காட்டியிருக்குது பதக்கம். இஞ்சால இந்த என்ன காப்புகள், என்ன பாக்ஸ் காப்பான்னு சொல், பூட்டு காப்புகள் புது புது டிசைனில் வந்துருக்குது பாருங்கள்.
பூட்டு காப்பு. அதில் புது டிசைன் இங்கே
பூட்டு காப்பு புது புது டிசைனில் வந்திருக்கு.
இந்த காப்பு
பூட்டு காப்பு நாலு தான் தந்தீங்க. என்ன கிட்ட ஞாபகப்படுத்தி பார்க்கணும். உண்டை கிட்ட பொக்கையில் வைக்கலாம்னு பார்க்குறேன்.
இந்த
இது புது டிசைனில் வந்திருக்காம் பூட்டு காப்பு பாருங்கள்.
பூட்டு ரெண்டு வரி.
எப்படியும் ஆம்பளைகள் எல்லாரும் என்ன லண்டனில் இருக்க ஆம்பளையர் கண்ட பாட்டு திட்டுவியல். துளைவானே உயர்ச்சி நீ தூக்கி தூக்கி காட்டுவ, அவளவே ஆக்கின பிடிச்சி எங்கள்கிட்ட காசையும் எடுத்துக்கொண்டு கிரெடிட் கார்ட்டையும் கொண்டு இங்கே வந்துடுவாளவே குமாரன் இழுத்து விட்டுருவார் ரெண்டு. அதால் புது புது டிசைனில் வந்திருக்குது. என்ன விலை கொடுப்பீங்க? என்ன விலை இப்போ நீங்கள் உங்களோட
எங்களோட பத்தாவது அனிவர்சரியை முன்னிட்டு நாங்கள் கோல்ட் ப்ரைஸ் ப்ளஸ் விஐடி தரோம்.
அப்போ இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற நாளில் இருந்து
ஓ இந்த வாரம் முதலாம் தேதி ஆகஸ்ட் ஃபஸ்ட்டுலேருந்து செப்டம்பர் ஃபஸ்ட் மட்டும் offer.
ஆ August மாதம் முதலாம் தேதியில இருந்து செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி வரை தேதி வரைக்கும் gold price plus விஏடியோட நகை விற்பார்.
Gold price plus V A T,
நீங்கள் என்ன செய்கூலி செய்கூலி சேதாரம் இல்லை.
அதோட கிஃப்ட்டுகளும் கொடுக்குறது இல்லை.
அதோட கிஃப்ட் என்ன வச்சுக்கிறாருன்னு சொன்னால் ரெண்டு மூணு கிஃப்ட் வச்சுக்கிறார். ஒரு ப்ரெஷர் குக்கர் சின்னன், அதே மாதிரி அந்த அளவான மிக்சி, மூன்று கப்புள்ள மிக்சி, ஏழாயிரம் பவு ஏழாயிரம் அண்ணா
விளையாட்டு மேலே வாங்கும்போது மிக்சி
ஏழாயிரம் பவுன்ஸுக்கு மேலே நகை வாங்கினீங்கன்னு சொன்னால் என்ன என்ன விஏடி விஏடியும் நகைன்ற ப்ரைஸும் விஏடியும் தான் சார்ஜ் பண்ணுவாராம். செய்கூலி அல்ல, சேதாரம் அல்ல, ரெண்டுமே இருக்காது. அதோட நீங்கள் ஏழாயிரத்துக்கு மேலே வாங்கினீங்கன்னா இந்த முறுக்குவான் உண்டு இலவசமாக கிடைக்கும். அப்படி தானே? முறுக்குவான் தானே? ஆ, முறுக்குவான் உண்டு இலவசமாக கிடைக்கும். தமிழில் மிக்சிக்கு என்ன பேர் தெரியும், நான் பட்ஜெட்டுக்கு முறுக்குவான் உண்டு, முறுக்குவான் உண்டு இலவசமாக கிடைக்கும். இது என்ன சாமான் என்ன?
அது பூச்சட்டி, முன்னுக்கு பூ வைக்கிறது.
ஆ, இது வந்து பூச்சட்டி, வீடு மங்களகரமாக இருக்கிறதுக்கு. இதுக்குள்ள நீங்கள் தண்ணியை விட்டு இதுக்குள்ள பூக்களை வைக்கலாம். பிளாஸ்டிக் பூ வைக்கக்கூடாது. கனடங்களில் பிளாஸ்டிக் பூவை வச்சு ஸ்டைலாக வச்சுருப்பாங்க. நல்ல பூக்களை வச்சிக்கிட்டா அழகாக இருக்கும். இது என்னது கொடுப்பீங்க? இது என்னது கிஃப்ட்டு முதலாளி ஐயா? இது என்னது கிஃப்ட்? இது என்ன?
இது வந்து ரெண்டாயிரத்தி மேலே இருக்கும்.
ஓகே, ரெண்டாயிரம் பவுண்ட்ஸுக்கு மேலே நீங்கள் இங்கே வந்து நகை வாங்கினீங்கன்றதுன்னா இந்த பூச்சட்டி ஒன்று உங்களுக்கு இலவசமாக கிடைக்கும். பித்தளையா, நல்ல பித்தளை பூச்சட்டி இலவசமாக கிடைக்கும்.
அதோட வேற கிஃப்ட்டுகளும் எங்கள்கிட்ட இருக்கு.
வேறு ஆ என்ன நிறைய கிஃப்ட்டுகள் இருக்குது, என்ன நிறைய கிஃப்ட்டுகள் அங்கே வச்சிருக்கணும். அப்படியே சுருக்கமாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதுக்குள்ள எல்லாம் நிறைய ஸ்டாண்டர்டான சின்ன சின்ன நெக்லஸ்கள்ல இருந்து பெரிய பதக்கங்கள்ல இருந்து எல்லாம் இருக்குது. மெயினான ஒரு ஐட்டம் கடைசியாக தான் காட்டுவோம் நான் இடம் மனம் கேட்கல காட்டுறேன். இங்கே வாங்க, கேமரா தான் இங்கே வாங்க. எங்கட புலி பெண்டனுகள் பாருங்க, புலி பெண்டன் கனடாவில் கனடாவில் இல்லை நகை நகை வரையில
இல்லை, நான்
கனடாவில் வந்து ரங்கநாஸ் ரங்கநாஸில் காட்டியிருப்பேன். அதே மாதிரி இங்கேயும் லண்டன்லையும் வந்துட்டுது. நல்ல நல்ல புலி பெண்டனுகள். அதாவது இங்கே பாருங்க, இதெல்லாம் முக்கா பவுன், முக்கா பவுனில் இந்த புலி பெண்டன் இருக்குது. பாருங்க, இது இந்த வெளியே வேணும்னா நான் இப்போ சொல்கிறேன். என்ன விலை? இந்த விலை சொல்லுங்க.
கோல்ட் ப்ளஸ் ப்ளஸ் ஏடிஎம்னு சொன்னால் அறுநூறு.
இது இந்த வெளியே எங்கட எங்கட பார்வையாளர் சொல்லுங்க. இது இது வாங்குறதுக்கண்டு ஒரு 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 டீம் வரும். இந்தியானே இந்தியா ப்ரைஸ் சொல்லுங்க. இன்
ரெண்டையா ப்ரைஸ் நார்மலாக கோல்ட் ப்ரைஸ் ப்ளஸ் கிட்ட காட்டுங்க.
சின்ன சின்ன எல்லாம் இருக்குது, சின்ன பெண்டனுகள்.
மற்றது புலி ஜக்குவாக்கா
மற்றது ஜக்குவார் சைனோட நல்ல அந்த சிங்குகளோட காப் சிங் போர் போடுறாங்க.
டிசைன். இல்லை இல்லை, இது எங்கேயாவது போடுது.
இப்போ இந்த இந்த டிசைன் வந்து சிங் டிசைன் தானே இந்த டிசைன் இந்த மற்ற இது வந்து எங்களோட ஆம்பளை பிள்ளைகளுக்கான காப், லோக் பேண்ட் கேப் இப்படி போட்டு போகலாம்.
ஆ ஆ ஆ இதை இதை சொல். லாக் பேண்ட்
அது கையுக்கு தானே போடுறது.
இதை போடுங்க.
இது கையுக்கு போடுறது. நான் இப்படி இப்படி பெரிய ஆனைக்குட்டி கை மாதிரி எங்கடா இருந்தால் என்ன அது?
இந்தாங்க, அந்த கையில் போடுங்க.
ஆ, இப்படிலாம் போட்டுட்டு இவ்வளோ காப்பை போடுறீங்களோ ஒன்றையும் புரியா தாரீர்கள் இல்லை. இவ்வளோ வீடியோ செய்கிறேன், ஒரு வீடியோலையாவது இந்தாங்க முயற்சி இந்தாங்க முயற்சி என்ன ஃப்ரீ என்று காட்டுறீங்களே, அதுவும் சொல்கிறீர்கள் இல்லை.
காப்பு ஃப்ரீயாக தருவாங்க.
அங்கே வேலை செய்கிற அக்கால் மனசுகளை சிரிப்பு சிரிக்கணும். அவரை போகிற விடுறதே பெரிய விஷயம். அதுக்குள்ள வர காப்பு ஃப்ரீயாகிறார். ஏ இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் போடுவோமா?
ம் நமக்கு எப்படி புரிஞ்சு ரெண்டையும் ஒரே மாதிரி இப்படி அமுக்கு.
எங்கே முந்தி முந்தி நகை கடை வச்சிருந்தா தான் எங்களுக்கு தெரிகிறதுக்கு.
அப்படி இல்லை, போடணும்.
ஓகே, ரெண்டு கையிலையும் காப்பை போட்டுட்டு இடக்கிட இப்படி தாடியை தடவி பார்க்கணும். ஆக்களுக்குள்ள போய் இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு வந்து தாடியை தடவணும், இப்படி செய்து ஆக்கணும்.
மோதிரம் போடணும்.
அப்புறம் இப்படி மீசையை தடவினா தான் இதெல்லாம் போட்டுருக்கான்னு தெரியும். அப்புறம் இப்படி பொக்கெட்டில் வச்சுலாம் பின்னு கையை கட்டிடணும்னா காட்டுறா இல்லை. அதை இப்படி இப்படி போட்டால் இப்படி தடவணும், இப்படி கையை இடக்கிட தூக்கணும், இப்படி செய்யணும். செய்தால் தான் அந்த எங்களை நகை போட்டிருக்கோம்ண்டு.
இந்த புது டிசைன் இதை இதை காட்டுங்க.
ஆ இது
இது வந்தது இது ஒரு ஜோக்கர்.
இது ஒரு நான் ஓ இது ஜோக்கரா? ஜோக்கர் போடுறேன்னா தான்
இங்கே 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 கழுத்தோட.
அண்ணே கை ரெண்டு தோட்டையும் சேர்த்து அரைக்கிறேன் அண்ணே.
ஆ, அது பிரச்சனை இல்லை, நீங்கள் வச்சுக்கோங்க.
ஆ அப்படி ஜோக்கரா இது பேர். யாரெல்லாம் வச்சு காட்ட வேண்டியிருக்கண்டு மனசுக்கு திட்டுறல இவ்வளோ கழுவி ஊற்றுவான் அதிகமேனு. அப்போ இப்படி எல்லாம் போட்டுவிட்டு டக்கிட்ட கையை தூக்கி இப்படி இப்படி தடை கையை உதறி என்ன தான் பார்க்குற ஆக்களை தெரியும் பத்து பவுனில் நகை போட்டிருக்கிறேன். சரி, எனிவே இதை பிடிங்க, இதை போட்டுக்க என்ன கத்துற மாதிரி இருக்குது.
ஏ
நான் நகைப்பிரியர் இல்லையே என்ன?
வீட்டை வாங்கி கொடுக்கலாம்.
ஆ நான் நகைப்பிரியன் இல்லையேண்டா அப்புறம் என்னண்டா மனசுக்கு வாங்கி கொடுப்பேன்.
இது கொஞ்சம் காணாத ஓடுது
இல்லை ஆ ஆ ஓடினா இதுதான் சரி
கணக்காக இருக்கு.
ஆ
சரி என்ன
நீங்கள்
இவ்வளோதான்
சரி இதான்
கலண்டு விழுறது இருந்தாலும் சங்கிலியில் நிற்கும் பெண்டல்.
இல்லை உங்களுக்கு மொத்தமாக போடணும். இது உங்களுக்கு மொத்தமாக போடணுமாண்டா?
இல்லை, கொஞ்சம் உருளுது அது. இது ரவுண்டு காணாத போல என்ன மட்டும் மாட்டேங்க. ஓகே.
ஓகே,
ஓகேண்ணா, கணக்காக இருக்குது.
கொஞ்சம் பெரிய இதாக போடுறேன்டா கொஞ்சம்
இல்லை இல்லை, நான் இது என்ன இந்த இந்த வளையம் இருக்குல்ல வ அப்படியா?
இது உதுக்க போகிற அளவுக்கு செய்தாச்சுண்ணா. அது ஓகே. ஓ
ஓகே.
வீடியோ பாருங்க. வீடியோ செய்ய வந்த நான் வந்தோடனே நோத்தம்டன்லேருந்து அண்ணா வந்தவர் வந்தால் போல் இந்த புலி தமிழ் இல்லாமங்கடா தம்பி வாங்கலாம்னு சொன்னார். நேரே எழுத்து வந்து விட்டாச்சு. அவன் மங்களகரமாக ஆ
முயற்சியை கண்டபடி தான் பண்ணேன். உண்மை சத்தியம் சீரியஸ்.
சரி,
முயற்சியை கண்டபடி தான் கண்டபடி.
மங்களகரமாக நானே ஆளுக்கு மாங்கல்யம் தந்து நானே என்று சொல்லி கொலை விட்றான்.
வீடியோ
கடைசியாக மனுஷி தான் விட்டு போய் முயற்சி தாலியாக கட்டிட்டான்.
வீடியோவில் போட்டு கிட்ட சொல்கிறேன்.
வீடியோவில் போட தான் போடுறேன்.
உண்மையா?
ஓ என்ன வீடியோவில் போடுறது தான் போடுறது.
ஐயோ, மானத்தை வாங்கிட்டீங்க.
ஓகே, ஆளை பாருங்கள்.
அவர் உங்களை ஃபேமஸ் ஆக்கி விட்டார்.
நோத்தம்டனில் என்ன கடையில் பேர் என்ன உங்களோட?
Asian Express.
Asian Express restaurant restaurant வச்சுக்கிறார்.
ம்,
நோத்தம்டனில் இருக்கிற ஆக்கள் எல்லாம் நோத்தம்டனில் அண்டி உள்ள ஆக்கள் அன்னைய கடையில் போய் சாப்பிடுங்க. நாங்களும் ஒரு நாளைக்கு வருவோம் அண்ணிட்ட.
கண்டிப்பாக வாங்க வாங்க வாங்க.
இங்கே இதை பாருங்கள், புலிப்பல்லுன்ற டிசைனில் ரெண்டு பக்கம் நான் புலிப்பல்லுன்ற டிசைனில் பவுனில் வச்சு முன்னுக்கு வந்து யானைன்ற முகம் வச்சபடியும் வந்திருக்கு பெண்டன். அதே மாதிரி தமிழ் கடவுள் முருக பக்தன ப பக்தர்களுக்கு வேலுண்டு மயிலுண்டு அந்த பாட்டு கேட்ட மாதிரி ஒரு பாட்டோட போட்டு பாருங்க.
ம்
அளவான சின்ன பெண்டன் இது இருக்கு.
மற்றது ஆமை, அது என்ன ஆமை என்னது போடுறது சம்பிரதாயமா?
இல்லை, அது கடவுள் தான்.
ஏதோ கடவுளுக்கு ஆமை பெண்கள் எல்லாம் இருக்குது.
கடவுள் அவதாரம் எடுத்தவர்.
ஆம், கடவுள் அவதாரம் எடுத்தவர். ஆமாம், ஆமை அவதாரம் எடுத்தால ஆமை பெண்டன்
நீங்கள் போட்டால் லக்கு.
போட்டால் லக்காம், போடாட்டிக்கும் லக்கு தான்.
ம், லக்கு தான்.
இப்படி எல்லாம் அன்னையிட்டே இருக்குது. அப்படியே அங்கால பாருங்கோ, பெரிய பெரிய பதக்கங்கள், விலை கூடிதாக விலை கூடின பதக்கங்கள், அப்படி விலை கூடின நகைகள் எல்லாம் வேணும்னு சொன்னால் இங்கே இருக்குது. மற்றது இந்த மோதிரத்தை தூங்க, அந்த மோதிரத்தை தூக்கி தாங்க, இந்த பெரிய மோதிரத்தை தூக்கி தாங்க, பெரிய மோதிரத்தை. இது பெரிய பெரிய மோதிரம் எல்லாம் இருக்குது.
உள்ளே இருக்கா?
சரியா?
உள்ளேயும் இருக்கு.
ஜக்குவார் கார் வச்சுக்கிறீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு மோதிரத்தை வாங்கி இப்படி போடுங்க. அதாவது முருக பக்தன்னு சொன்னால் இப்படி போடுங்க.
இங்கே ஆப்பிள்,
அம்மன் அம்மன் பக்தர்னு சொன்னால் இப்படி போடுங்க. அது என்ன ஐஃபோன் வெறியர்கள்னு சொன்னால் இப்படி போடுங்க.
ஜக் ஆப்பிள்
கப்பலோட்டி மாலுமிகள்னு சொன்னால் இப்படி போடுங்க.
பிள்ளையா இது பெஸ்ட்டாக
இந்த இது வந்து என்னது தம்பி?
கோஸ் லக்கி.
ஓ லக்கி கோஸ். அதாவது குதிரை கோட்டையிலவே காசு போடுறாங்கன்னு சொன்னால் குதிரை
அவங்களுக்கு காசு வந்தா
போடுங்க. வேறு என்ன பண்ணலாம்?
மற்றது ஓம் ஓம் படுத்தீங்களா?
பிள்ளையார் பக்தரண்டா இதை போடுங்க. சிங்க சிங்கத்தோட சம்மந்தப்பட்ட ஆக்கள் சொன்னால் இப்படி இதை போடுங்க, சிங்க இதை போடுங்க.
முகம்
பெருமாள் பக்தர்கள், அதாவது பெருமா கடவுள் பக்தர் இல்லை பெருமாள் பக்தர்ண்டா இதை போடுங்க. அப்புறம் வேறு என்ன?
இருக்கு இருக்கு உள்ள இருக்கு. கொண்டு வந்து கொட்டவா?
ஆ கொண்டு கொட்டவான்னு நீ சிம்பிளாகிறீர்கள். எல்லாத்தையும் எப்படி போட்டுட்டு இப்படி நிறைய மோதிரங்களை போட்டுக்கொண்டு வெம்பிலிகளை இப்படி நடந்து போக காப்பி கையை ஒட்டிட்டு போடுவான்.
அதையும் சொல்லுங்க.
இப்படி போட்டு வெம்பிலி நடந்து போக கையை காலையில் அது அப்போ இவ்வளோ டிசைன் டிசைனாக இருக்குது. இப்படி நல்லா இருக்குண்ணே போட்டுக்கா, பார்க்க நல்லா இருக்குது.
இந்தியாவில் ஒரு ஆள் போடுவாங்க நிறைய நிறைய.
ஆ பரவாயில்ல, மோதிரம் கெவி கீழே விழுந்தா உடைய இல்லை, அப்போ கலப்பில்லை. இந்தாங்க எடுத்த வகையில் அந்த ஆரம் போட்டுருங்க உதவி.
ஆ
அப்படியே விதம் விதமான டிசைனுகள் அன்னேட்டே இருக்குது.
ம் மேய்க்கு இருக்குது.
மற்ற இந்த கைச்சங்கிலி எடுங்கோ, கைச்சங்கிலி அமைச்சிருப்பீங்க புலி காப்புகள் மாதிரி எல்லாம்,
உங்களோட பா
புலி காப்புகள் மாதிரி.
ஓ காட்டுங்க அண்ணா. இல்லை, இதை நீங்கள் எடுத்துக்கோங்க.
இதே தாங்க என்னக்கா? ம்
ஆ கைச்சன் உள்ளேயும் இருக்கா இல்லை இதை காட்டுவோம்.
இதே தாங்க, இதே தாங்க.
நான் இது வந்து இத்தாலியன் டிசைன்ஸ், இது நல்லா போகும் உங்களுக்கு.
இத்தாலியன் டிசைன் கைச்சங்கிலியாம் பாருங்க.
வச்சு காட்டியாச்சு. அது கொஞ்சம் கையும் கொஞ்சம் வெள்ளியாக இருக்கணுமே, இது ஒரு கருத்த கையில் வச்சு காட்டுறாங்க.
அண்ணா கருப்பு தானே நகை தெரியும்.
ஆ
ம்.
இதெல்லாம் இத்தாலியன் டிசைன்.
இது செயின்ன்றது இது
இது இத்தாலியன் டிசைன் இல்லையா? இது அந்த காலத்து டிசைன். இது ஆ இது அந்த நேரம் கை செயின் ஒருத்தன் வச்சுக்கிறான்டா.
இது சேம் லைக் சிங்கப்பூர்.
இந்த இதுதான் கை செயின் அந்த காலம். நான் எனக்கு இந்த நான் ஒரு பத்து பன்னெண்டு வயது இருக்குங்க.
ஓகே.
இந்த இந்த டிசைனில் தான் கை செயின் அழகாக கட்டிப்பாங்க. இது தான் நாங்கள் பார்த்த கை செயின். இது இது எல்லாம் இது கொஞ்சம் புதுசாக இருக்குது, பாக்ஸ் மாடலில் காட்டுங்க.
ஆ, அதுவும் இத்தாலியன் டிசைன்.
இதுவும் இத்தாலியன் டிசைன் கைச்சங்கிலியா, இத்தாலியன் டிசைன். என்ன டிசைனை தந்தானே எங்களோட கையில் இப்படி ஒரு டிசைனை போட்டால் தான் எங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும்.
புலி. ம்.
பாருங்கள், நல்லா இருக்குது. இப்படி இது கொஞ்சம் குறைஞ்ச
இது வந்து கண்ணூருக்கு போடுறது.
ஆ
எல்லாது அந்த வயரை கழிச்சு தான் நாங்கள் கொடுக்குறது.
இது கண்ணூருக்கு போடுறதும்.
புலி புலி ஒன் கிராம் அதில் கழிக்கிற வெயிட் இல்லை அது.
இந்த வ வயரை எப்படி கழிப்பீங்கள்? ஆ
ரெண்டரை பவுன் இந்த காய்ச்சி. இது வந்து அப்படி விற்க விற்க போட்டுக்கொண்டே இருக்கும், அதில் வந்து கொண்டே இருக்கும்.
ஆ இப்படி கண்ணூருக்கு போடுறது, கரும்பு வயர் வந்து கண்ணூருக்கு போடுறதான். அப்படியே அண்ணேட்ட வேறு என்ன இருக்குது?
அதில் நெக்லஸ் வந்து செயின், செயின்,
நெக்லஸ் பார்த்தாச்சு. இங்கே எல்லாம் இன்னும் விதம் விதமான பெண்டன்கள் இருக்குது. இங்கே இது இருக்குது. அடுத்த இந்த அது என்ன மாலை?
வெள்ளி செயின்,
கருங்காலி மாலை.
கருங்காலி மாலை.
கருங்காலி மாலை இருக்குது. வெள்ளி கைச்சங்கிலி இருக்குது. வெள்ளி செயின் இருக்குது. பவுன் விரும்பாத ஆக்கள் என்ன மாதிரி ஆக்கள் வெள்ளி செயின்கள் வந்து வாங்கலாம். மற்றது மெயினாக தோடு ஊற்ற போகிறீங்களா சின்ன பிள்ளைகள்லாம் கொண்டு வந்தீங்கன்னா அண் அண்ணன் வந்து நல்ல கைதேர்ச்சி பெற்ற ஆசாரியார்.
அங்கே தோடு ஐட்டம்
நீங்கள் தோடு ஊற்றுவாருங்க. தோடு ஊற்றுறது எவ்வளோ சார்ஜ் பண்ணுவீங்க?
தேடி போகணும்.
முப்பது பவுன் சார்ஜ் பண்ணுவார். நீங்கள் பிள்ளையை கொண்டு வந்தால் ஒரு ப்ராப்பராக கிளிப் அடித்து கிளிப் கிளிப் பண்ண நான் இந்த இதான அந்த குத்துற தோடு இந்த தோட்டில் எடுத்து
அதை காட்டுங்க, அதான் குத்துறது. இது படித்து சர்டிஃபிகேட் எடுத்து தான் அது குத்தணும். அது சர்டிஃபிகேட் எடுத்து
ஓகே இதுக்கு படித்து சர்டிஃபிகேட் எடுத்து அண்ணன் வச்சுக்கிறார். அப்போ அதால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதில் உங்களுக்கு எல்லா எந்த விதமான கிளிப் போட முடியுங்களோ அந்த விதமான கிளிப்பை போடலாம். அது தம்பி இந்த கடையை மேலே காட்டுறா பல் பலூன் எல்லாம் கட்டி கட்டி எவ்வளோ மங்களகரமாக பத்து வருஷம் இந்த தொழிலில் இருக்கிறாருன்னு சொல்லி மங்களகரமாக பலூன் எல்லாம் சுற்றி சுற்றி கட்டி. மற்றது முதுகுஞ்சொல்லோடம் அந்த நேரம் இந்த பாதி கடை தானே இது. இதுக்கு இஞ்சால என்ன இதுக்கு இஞ்சால தான் முதல் ஆரம்ப கால கடை. பிறகு இந்த க இந்த கடை அவர் உழைச்சி முன்னுக்கு வந்து அவருடைய கடின உழைப்பால் இஞ்சால துண்டையும் வாங்கி ஒரு பெரிய கடையாக அடிச்சிருக்கிறார். அப்போ அவ்வளவுக்கு கஸ்டமர் சர்வீஸும் கஸ்டமரோட தரமான வாடிக்கை சே வாடிக்கையாளர் சேவையை செய்தபடியாக தான் இந்த இடத்துல இந்த இவ்வளவு நகைக்கடைகளுக்கு மத்தியில் சிங்கம் நிற்குது. அடுத்த கடையை பெருசாக திறந்து நிற்குது. பார்க்க சந்தோஷமாக இருக்குது. ரெண்ட நான் இவர் சாதாரணமாக சின்ன கடை வச்சுருந்த காலத்திலேருந்து இப்போ இந்த பெரிய கடையாக வந்தவர் ஆசாரியாக இருந்த காலத்துலேருந்து எனக்கு காலம் தெரியும். அதனால் நீங்கள் நம்பி வந்து நகை வாங்கலாம். அவருடைய கதைப்பம் வாங்கும். அண்ணா வணக்கம். முதல்ல எங்களோட பார்வையாளருக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
வணக்கம் அண்ணா. ஓகே, Keddiye kili அவர் பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்ன, அவர் என்ன கொஞ்சம் முன்னுக்கு தான் கொண்டு வந்திருக்காரு. அதாவது பப்ளிசிட்டி பண்ணியிருக்கிறார், இந்த விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போயிருக்கிறார். அது சந்தோஷமான விஷயம். அது நண்பரும் கூட என்ற
எனக்கு நான் கல்யாணம் கட்டுறதுக்கு ஆள் தான் அந்த தாலிகிரி அந்த என்னென்னு சொல்கிறது தாலி கொடியிலேருந்து முழுக்க செய்தவர்.
தாலிக்கொடி மோதிரம்
அந்த நாள் பார்த்து செய்கிற விஷயம் இருக்குல்ல, என்ன சொல்கிறேன்னா பொண்ணு இருக்குதா, பொண்ணு இருக்கிறதுக்கு ஏதோ எல்லாம் செய்யணும்ன்றா என்ன அண்ணன் உங்களுக்கு எது நல்ல நாள்னு தெரியுதோ அந்த நாளில் பொண்ணை உருக்கி தாலியை செய்தாங்கன்னு கேட்டான்.
பொண்ணுகள்
ஆனால் அதே நாளில் சேர்ந்தது.
அதே மாதிரி
பிரச்சனை இல்லை, கிட்ட சண்டையை கண்டையை பிடிக்கிறது தான். பட் குடும்பம் நல்லா சுமுத்தா போகுது. இல்லாட்டி நான் காட்டுற கூத்துக்கு வேறு யார் வேணா இத்தனை கூட்டிட்டு ஓடிடுவாளவே ஒரு சுமுத்தா போகுது.
சாமி சார்.
ம்
இதுக்கு மக்களுக்கு நன்றி சொல்லணும் முதல்ல, என்னோட வாடிக்கையாளருக்கு. ஏனெண்டா அவங்க அந்த தந்த ஆதரவு ஆதரவால் தான் நான் இன்றைக்கு இவ்வளவுக்கு நிற்கிறேன். மற்றது அதே மாதிரி நானும் அவர்களுக்கு நல்ல சேவை செய்கிறேன், விலையை குறைச்சி கொடுக்குறேன். ரெண்டாவது கேரட் பவுன் கேரட்டில் வந்து எந்த விதமான மாற்றம் இல்லாமல் டுவெண்ட்டி டூ கேரட்டில் கொடுக்குறேன், இருபத்தி ரெண்டு கேரட்டில் கொடுக்குறேன்.
இருபத்தி ரெண்டு எல்லாம் கொடுப்பீங்க.
மற்றது நல்ல சேவை, வாடிக்கையாளரை நாங்கள் இந்த மனம் குனியாமல் எல்லா அவங்க கேட்குறதுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் நாங்கள் செய்து கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி தான் அனுப்புகிறோம்.
ம்
ரெண்டாவது விலை கழிவும் கொடுக்குறோம். என்ன இது பத்தாவது வருஷத்தில் இன்றைக்கி நான் நிற்கிறேன்னு சொன்னால் அந்த இந்த சேவை அதைத்தான் நான் விரும்புகிறேன், மக்களுக்கு சொல்ல சொல்கிறேன்.
ம்
மெயின் எங்களோட நகையில் டுவெண்ட்டி டூ கேரட், ரெண்டாவது விலை கழிவு, நல்ல கஸ்டமர் சர்வீஸ், இவ்வளோ செய்து கொண்டு வாரோம். அது மக்களுக்கு தெரியும். அதே மாதிரில இப்போ வந்து ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுக்குறேன், கோல்ட் ப்ரைஸ் ப்ளஸ் விஏடி, அதோட கிஃப்ட்டுகளும் கொடுக்குறேன்.
ம்
எந்த நாளும் கிஃப்ட்டு கொடுக்குறதான்னு கேட்பீங்க.
ம்
ஆனால் நான் இந்த பத்தாவது வருஷத்துக்கு நான் கிஃப்ட் கொடுக்குறேன், கூட கொடுக்குறேன்.
கொடுக்குறீங்க.
என்னென்னா வந்து கோல்ட் ப்ரைஸ் ப்ளஸ் விஏடியும் அதோட ஆஃபர் அந்த ப்ரைஸ், அதோட வந்து கிஃப்ட்டுகள், அந்த கிஃப்ட்டுகள் எல்லாம் வந்து நார்மலாக தெரிந்த நூறு பவுன் எழுபது பவுன் அதுக்கு மேலே தான் வரும். அப்போ அந்த விட்டல் செடியெல்லாம் இருபத்தஞ்சி முப்பது பவுன் வரும். அதை இப்போ நகை எடுக்கிற ஆட்கள விதத்தை பொறுத்து சில நேரம் மூக்குத்தியும் கொடுப்பேன், பவுனில் மூக்குத்தியும் கொடுப்பேன். பத்தாயிரத்துக்கு எடுத்தால் டைமண்ட் மூக்குத்தி முந்நூற்றம்பது ரூபா, அதுவும் ஃப்ரீயாக கொடுப்பேன்.
ஆ பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஒரு டைமண்ட் மூக்குத்தி முந்நூற்றி ஐம்பது பெரும் பவுன்ஸ் பெறுமதியான டைமண்ட் மூக்குத்தி கொடுப்பீங்க.
ஃப்ரீயாக ஒரு மாதிரியான ஒரிஜினல் டைமண்ட் கொடுக்குறேன். மற்றது அதுக்குள்ள எடுக்கிற ஆட்களுக்கு இந்த கிஃப்ட்டுகளை பார்த்து கொடுக்குறேன். வாங்கோ, சந்தோஷமாக அள்ளி கொண்டு போங்க, சந்தோஷம்.
நன்றி.
ஏ.
ஓகே, குமாரனோட காய்ச்சிட்டேன். திருப்பி திருப்பி காய்ச்சி வீடியோவை இழுத்து உங்களை போர் அடிக்க வச்சு நீங்கள் எனக்கு கொமெண்ட்ஸில் வந்து பேசி எல்லாம் பேசாமல் இருக்கணும். அதால் வீடியோ முடிக்கிறேன். இந்த குமாரன் என்ற நகைக்கடைகளை வெல்கம் ஜுவல்லரி எங்கே இருக்குன்னு சொல்லி டீட்டெயில்களை போட்டிருக்கிறேன். சந்தோஷமாக ஹாப்பியாக வீடியோ முடிக்கிறேன். Keddiye kili இந்த நகைக்கடை தான் உயர்ச்சிக்கு கல்யாணம் செய்கிறது தாலி தந்த நகைக்கடை. நன்றி.